அதை போட்டு பாடா படுத்தி தான் நமக்கு என்ன கிடைக்குது? ஆரஞ்சு ஜூஸே கிடைக்குது, அப்படிதானே? சரி, இந்த அக்கா செயின் போட்டிருக்காங்க. செயின் எப்படி இப்படி அழகாவே வந்துட்டா? எல்லாருமே செயின் போட்டிருக்கீங்கல்ல? செயின், மோதிரம் எல்லாம் ஏதாவது ஒண்ணு போட்டிருக்கீங்களா? எல்லாம் எப்படி வருது? தங்கத்தை எல்லாம் எப்படி பண்றாங்க? தண்ணியா ஆக்கி அதை என்ன பண்றாங்க? அப்படித்தானே ஏதாவது செய்யறாங்க. தெரியாதா இதெல்லாம்? சரி, அதே மாதிரி கஷ்டப்படாம யாராவது நல்லா இருக்க முடியுமா? கஷ்டப்பட்டு தான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? முன்னேற முடியும். என்ன சிபிலா நீ இப்படி கேட்க?
ஆமா, இப்பதான் புரியுது என்ன, கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
பாடு இருந்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும். சரி, இன்னைக்குள்ள வசனம் படிச்சிடலாமா? இன்னைக்கு தலைப்பு என்னது? உபத்திரவத்தின் வழி. கதையே சொல்ல மாட்டேங்காங்களா?
வசனம் படிக்கலாமா? இன்னைக்கு எத்தனாவது நாள்? உபத்திரவத்தின் வழி. நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு 23:10.